மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு திமுகவை சேர்ந்த வைஷ்ணவி அவர்கள் இணைந்திருக்கிறார்.
இவ்வளவு நாள் எவ்வளவு ட்ரோல்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் அரசியல்ல பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இது எதையுமே நீங்க பார்க்கலையா? உங்க தொண்டர்களோட செயல்பாடுகளை நீங்க நோட்டீஸ் பண்றது கிடையாது. இதை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி விட்டுருக்கீங்களா? ஒரு பொண்ணெல்லாம் அழுதுட்டே சொல்றா, இல்ல நான் ஒரு ஃபேன்களா வந்து ஜாயின் பண்ணேன் விஜய் அவர்களுக்காக, ஆனா வந்துட்டு
இல்லையா, தவெக யோசிக்கும் போது பாஜக யோசிச்சிருக்கலாம் இல்லையா?
பாஜகவினரோடு சேர்ந்து தமிழ்நாடு மக்களுக்கு எதிராக செயல்படுறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. ப்ராஸ்டிடியூட் அப்படிங்கிற வார்த்தை போட்டு கமெண்ட் பண்றாங்க, அதை வந்துட்டு மார்ஃப் பண்றாங்க. இந்த மாதிரியான வார்த்தைகளை உங்க வீட்டு பெண்களை கூப்பிடுவீங்களா அப்படிங்கிறதான். அரசியலுக்குள்ள வரோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெண்ணா நாங்க இந்த அவதூறையும் ஆபாசத்தையும் வாங்கிட்டு தான் அரசியல்ல பயணிக்கணும்னு எந்த வித அரசியலமைப்பு சட்டத்துல எந்த வித ரூலுமே கிடையாது. தவெகவை பத்தி நீ பேசவே கூடாது, நீ யாரை பத்தி வேணா பேசியிருப்போம், தவெகவை பத்தி நீ பேசக்கூடாது. அமித்ஷா அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சொல்லக்கூடியது கூட்டணி கட்சியிலிருந்து ஒருத்தங்க வருவாங்க, பட் அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அப்படின்னு அவர் எந்த இடத்துலயுமே குறிப்பிட கிடையாது. ஒரு அதிமுகவோட பொதுச் செயலாளரா இருந்துமே அவருக்கு அந்த அறிவிலையா இப்ப வரைக்கும் பிளான் போயிட்டு இருக்கா அவரு சுற்றுப்பயணம் வர்றதுக்கு?
ஓகே.
அதெல்லாம் வரமாட்டாருங்க. நீங்க வேற, அவர் ஏசி ரூம்ல உட்காந்துப்பாரு. கூட்டம் வரும் அப்படின்னு வந்துட்டு உங்களுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெரியலையா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
சட்ட ரீதியா ஒரு கேள்வி என்னன்னாக்கா, நம்ம போயிட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றோம். அந்த மாதிரி கமிஷனர் ஆஃபீஸ்ல போயிட்டு, கமிஷனர் ஆஃபீஸ் தானே கொடுத்தீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்தந்த குறிப்பிட்ட நபர்களை வந்துட்டு நோட் பண்ணி கொடுத்துருப்பீங்க, இந்தந்த கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு, இவங்க மேலெல்லாம் வழக்கு போடணும் அப்படின்ட்டு. ஆனா தலைவர் மேலேயும் கொடுத்துருக்கீங்க கம்ப்ளைண்ட், அந்த கட்சியினுடைய தலைவர் மேல. ஆனா சட்ட ரீதியா அது செல்லாது அப்படின்றாங்க, செல்லுபடி ஆகாது, எந்த நடவடிக்கை எடுக்க முடியாதுன்றாங்க. இது ஒரு அடையாளமா இருக்கட்டும்னு கொடுத்தீங்களா, கவனம் பெறட்டும் அப்படின்னு கொடுத்தீங்களா?
கவனம் வரட்டும் அப்படின்னு கொடுக்கல. இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு திரு விஜய் அவர்களோட கட்சியோட போர்வேல, ஐ மீன் கட்சி தலைவர் போட்டோ வச்சுட்டு தான் இவங்க எல்லாருமே அபியூசிவா பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட விஷயம் என்னன்னா, ஒரு ஆக்ட் ஆஃப் நெக்லிஜென்ஸ் அவர் அங்க பண்ணியிருக்காரு இல்லையா, தெரிஞ்சும் அவர் அதுக்கு வந்துட்டு எந்த வித ஆக்ஷனும் எடுக்கல அப்படிங்கறதான் என்னோட ஒரு கருத்து.
இல்ல அதுக்கு முகாந்திரம் இருக்காமா?
தெரியுது உங்களுக்கு.
நீங்க ஒரு லீகல் அட்வைஸ் எடுத்து தான் போய் கொடுத்துருப்பீங்க. ஒரு அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்றதுக்கான முகாந்திரம் இருக்காமா?
அஃப்கோர்ஸ் அட்வொகேட்ஸ்
நடவடிக்கை எடுக்க முடியுமாமா?
இருந்தது. ஆக்ட் ஆஃப் நெக்லிஜென்ஸ் அப்படிங்கும்போது அவர் அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அவர் கட்சியில என்னென்ன நடக்குது, கட்சினால யாராவது பாதிக்கப்படுறாங்களா அப்படிங்கிறத அவர் பார்க்கணும் ஆஸ் அ கட்சி தலைவரா. அப்படிங்கும்போது இவ்வளவு நாள் எவ்வளவு ட்ரோல்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் அரசியல்ல பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இது எதையுமே நீங்க பார்க்கலையா? உங்க தொண்டர்களோட செயல்பாடுகளை நீங்க நோட்டீஸ் பண்றது கிடையாது, இதை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி விட்டுருக்கீங்களா அப்படின்னு ப்ராப்பரான ஒரு லீகல் கைடன்ஸோட தான் நாங்கள் அந்த கேஸை ப்ரொசீட் பண்ணோம்.
ஓகே.
உங்களை மாதிரி ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்களே, நிறைய பெண்கள் வந்து அதை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்ட்டு. தனிப்பட்ட முறையில வந்துட்டு உங்ககிட்ட ஏதாவது வருத்தம் தெரிவிச்சு ரொம்ப ஏதாவது இன்சிடென்ட் ஏதாவது பகிர்ந்துக்கிட்டாங்களா? எங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு நிகழ்ந்துச்சுன்னு ஏதாவது இந்த மாதிரி நோட்டபிளா?
நிறைய பெண்கள் நான் சில மாவட்டங்கள்ல சோஷியல் மீடியாஸ்லாம் நான் தாவேக்கால ஆக்டிவா இருந்த சமயத்துல எனக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜஸ் வரும். இந்த மாதிரி நாங்க இந்த மாவட்டத்துல வேற ஏதாவது தேனி மாவட்டமாகட்டும் இல்ல தூத்துக்குடி மாவட்டமாகட்டும் இங்க நாங்க வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு இது யாரை கான்டாக்ட் பண்ணி நாங்க ஜாயின் பண்ணோம், தாவேக்கால ஜாயின் பண்ணோம் அப்படின்னா மெம்பர்ஷிப் கார்டு மட்டும் போட்டு வச்சிருக்கோங்க, களப்பணிக்கு நாங்க வரணும், என்ன பண்றது அப்படின்னு கேட்ட சமயங்கள்ல நான் அந்த மாவட்டங்கள் சார்ந்த நிர்வாகிகளை அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி விட்டது உண்டு.
ஓகே.
ஒரு மாசம் இருக்கும், 1.5 மாசம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு எனக்கு கால் பண்ணியே சொல்றாங்க, இந்த மாதிரி மக்கள் எந்த ஈவெண்ட்ஸுக்குமே கூப்பிட மாட்டேங்கிறாங்க, அப்படியே போய் நின்னாலும் ஒதுக்குற மாதிரியே இருக்கு, நாமளும் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம தான் வந்துட்டு ஒரு அரசியல் கட்சிக்கு அந்த பொண்ணு சொன்னது இதுதான்.
புரியல. மெம்பர்ஷிப்புக்கு போறவங்களே வந்துட்டு காலம் தாழ்த்துறாங்க, அலக்கழிக்கிறாங்க.
ஆமா, மெம்பர்ஷிப் கார்டோட போறவங்கள
அப்ப அந்த 1 கோடி உறுப்பினர்கள், அந்த 1.5 கோடி உறுப்பினர்கள்லாம் யாரு?
அதே மாதிரிதான். நம்ம இப்ப போறோம், போயிட்டு அடுத்து மக்கள் பணி செய்யணும், நாங்களும் களத்துக்கு வரோம், கார்டு மட்டும் நான் வச்சிருக்கேங்க, களத்துக்கு வரணும், நாளை பின்ன ஏதாவது ஈவெண்ட்ஸ்னா என்னையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது சரின்னு சொல்லுவாங்களே தவிர அடுத்தடுத்து வர ஈவெண்ட்ஸ்க்கு அழைப்பு வருது. புதுசா சேர்றவங்களுக்கு அது என்னன்னு 2 ஈவெண்ட் போனாதான் யாரை கான்டாக்ட் பண்ணணும்னே தெரியும். அப்படிங்கும்போது மாவட்ட தலைவராகட்டும், மாவட்ட செயலாளராகட்டும், இல்லை அடுத்தடுத்து வர அணி சார்ந்த நிர்வாகிகளாகட்டும், எல்லாருமே அதை பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருக்கும். ஒரு பொண்ணெல்லாம் அழுதுட்டே சொல்றா, இல்லை நான் ஒரு ஃபேன்களா வந்து ஜாயின் பண்ணேன் விஜய் அவர்களுக்காக, ஆனா வந்துட்டு எனக்கு இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா வந்துட்டு இவரும் அதை ஏன் நோட்டீஸ் பண்ண மாட்டேங்கிறாரு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் அப்படிங்கிற ஒரு நிலையில அந்த பொண்ணு பாலிடிக்ஸே குட் பண்ணிட்டாங்க. இப்ப எந்த பார்ட்டிலயும் அவங்க இல்ல, நியூட்ரலா போயிட்டு இருக்காங்க.
இதுல ஒரு விஷயம் மட்டும் புரியுது, நீங்க பேசின எல்லா இடத்துலயும் ஃபேன் கேர்ள் ஃபேன் பாய் தான் சொல்றீங்க, ஐடியாலஜிக்கலா யாரும் ஜாயின் பண்ணல. ஓகே, என்னன்னா இப்ப நீங்க திமுகவோட பயணப்படுறீங்க இல்லையா, என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு? அங்க பயணப்பட்டதுக்கும் இங்க பயணப்படுறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, வேறுபாடு என்ன?
அங்கேக்கும் இங்கேக்கும் நான் பார்த்த ஒரு வித்தியாசம், தாவேக்கால ஒரு சுயமரியாதையை நான் இழந்துதான் பணி செஞ்சுட்டு இருந்தேன். மக்கள் பணி ரொம்ப அந்த 2-3 காதல் நான் வெளியேறதுக்கு ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பாவே ரொம்ப சுயமரியாதை இழந்து மக்கள் பணி செய்யற மாதிரி இருந்தது.
ஓகே.
அதுலயும் மக்கள் பணியை செய்ய விடாத நிறைய நேரங்கள்லாம் இருந்தது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏதாவது மக்களுக்கு நலத்திட்டம் பண்ணணும், ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு நம்ம போனோம்னா நமக்கு மட்டும் ஸ்கெடியூல் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ப்ராப்பரா ப்ரோட்டோகால் படி நம்ம மாவட்ட சார்ந்த நிர்வாகிகள் இல்லாம பண்ணவும் முடியாது. அப்படிங்கும்போது நம்ம கேட்டோம் அப்படின்னா அதுக்கான ஸ்கெடியூல் இருக்காது. ஆனா இங்க அப்படி இல்லை. எனக்கு வட்டக்கழகத்துல இருந்து தலைமை கழகம் வரைக்கும் எல்லாரும் ப்ராப்பரா சப்போர்ட் பண்றாங்க. சுயமரியாதை அப்படிங்கிறது எந்த இடத்துலயும் நான் திமுகல இப்ப பயணிக்கிற இந்த 2 மாசத்துல நான் இழக்கவும் கிடையாது. எந்த ஒரு இடத்துலயும் ஒரு இளம் பெண்ணா நீ ஏன் அரசியல் களத்துக்கு வந்திருக்க அப்படிங்கிற ஒரு நிலையை அவங்க எனக்கு கொடுக்கவே கிடையாது. நான் மக்கள் பணியை இப்ப திமுகவோட ஒரு பின்னணியில இருந்து செஞ்சுட்டு இருக்கேன்.
ப்ராப்பர் ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, நீங்க எதுக்காகவும் அணுக முடியுதா உங்களை?
ரெஸ்பெக்ட். ஆமா.
ஓகே. இப்போ ஏதாவது சொல்றாங்களா உங்க வீட்டுல, நான் சொல்றதை கேட்காம அங்க போய் சேர்ந்தேன் இப்ப பாத்தியா அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்றாங்களா?
ஆமா ஆமா, அம்மா சொல்றது உண்டு. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, நீ வந்துட்டு அது தவறான பாதை நீ தேர்ந்தெடுத்திருக்க, அது ஏன் போன அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்ப சரியான பாதையை தேர்ந்தெடுத்திருக்க இல்லையா, வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுதான்.
ஓகே. இப்போ திமுகவில் உங்களுடைய இலக்கு என்னவா இருக்கு? என்ன இந்த பயணத்துல எது உங்களோட டார்கெட்டா வச்சிருக்கிறீங்க? என்ன விஷயம்?
பொதுவாவே அரசியல் பயணத்துல டார்கெட் அப்படின்னு நான் எதுவுமே வைக்கல. மக்கள் பணி செய்யணும். அது வந்துட்டு dravida munnetra kazhagam வழியா இப்ப மக்கள் பணி செஞ்சுட்டு இருக்கேன். எந்த ஒரு தடையும் இல்லாம மக்கள் பணி செய்யணும். அங்கீகாரம் அப்படிங்கிறது மக்களா கொடுக்கறது, அந்த தலைமையா பார்த்து கொடுக்கறது dravida munnetra kazhagam திரு mk stalin ஐயா அவர்கள் கொடுக்குற எந்த ஒரு அங்கீகாரமா இருந்தாலும் சரி, கொடுக்கலனாலும் சரி, நான் ஹாப்பி. நான் திராவிட முன்னேற்ற கழகத்துல மக்கள் பணி அந்த வழியா செய்யறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இப்போ பதவியெல்லாம் வேணாவா உங்களுக்கு?
பதவி இல்ல, பதவி எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்ல வரேன்.
ஆனா ஹாப்பி அங்க செயல்படுறதுக்கு.
கொடுத்தாலும் அஃப்கோர்ஸ் ஹாப்பி. இன்னும் கொஞ்சம் கூட மக்கள் பணி செய்யலாம் இல்லையா?
ஆனா பதவி எதிர்பார்த்து அரசியலுக்கு வரலையா நீங்க?
இல்ல, பதவி எதிர்பார்த்து வரல.
ஆனா அதை எதிர்பார்த்து தான் வந்தீங்க, அது பிடிக்காம தான் அங்க கொடுக்கல, அதனால வெளியேறி இந்த மாதிரி அவதூறோட பரப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்களே டிவிக்கு.
ஏங்க அப்படி நான் தாவேக்கால பதவிக்காக போயிருந்தேன்னா தாவேக்கால தான் போயிருந்திருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆல்ரெடி அம்மா திமுகல ஒரு பதவி ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
பகுதி சார்ந்த பகுதிகள் பகுதி சார்ந்த ஒரு நிர்வாகியா இருக்காங்க. அப்படிங்கும்போது நான் போயிருந்தாலே வந்துட்டு அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமா வட்டக்கழகத்துல எனக்கு ஒரு கிளை போஸ்டிங்காவது கிடைச்சிருந்திருக்கும். இல்ல அப்படியும் விட்டுருங்க, தாவேக்கால இருந்து வெளியேறினதுக்கு அப்புறமும் எனக்கு அங்கீகாரம் போஸ்டிங் தான் முக்கியம் அப்படின்னா பாஜகல சேர்ந்திருக்கலாம். பாஜகல இருந்து ஒரு ஓப்பன் இன்வைட்டே வந்திருந்து வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் அழைப்பு கொடுத்திருந்தாங்க. பாஜகல தான் இப்ப இருக்கிற நிலையில யாரு வந்தாலும் நாங்க மாநில பதவி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கு. அப்ப நான் அங்க போய் நேரம் மாநில போஸ்டிங் வாங்கிட்டு உட்கார்ந்து இருந்திருக்கலாமே.
ம்
என் இன்டென்ஷன் அது கிடையாது. என் இன்டென்ஷன் மக்கள் பணி செய்யணும், அவ்வளவுதான். சுயமரியாதையோட செய்யணும்.
சரி, அப்புறம் உங்க ஊர்க்காரங்களே கூப்பிட்டுருக்காங்க, வானதி அக்காவே கூப்பிட்டாங்க. ஏன் அதை நீங்க வந்துட்டு ஆப்ஷனா எடுக்கல? ஏன் அதை ஒரு யோசிச்சிருக்கலாம் இல்லையா? தவெக யோசிக்கும் போது பாஜக யோசிச்சிருக்கலாம் இல்லையா?
ஆல்ரெடி நான் ஒரு தவறான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துட்டேன், தவெக அப்படிங்கிற ஒரு பாதை. மறுபடியும் பாஜக அப்படிங்கிற ஒரு தவறான பாதையை தேர்ந்தெடுக்கிறதுல எனக்கு ஒரு விருப்பம் இல்லாம இருந்தது. பிளவுவாத அரசியலை தமிழகத்துல எப்படியாவது எடுத்துட்டு வரணும், மக்களை வந்துட்டு மத ரீதியா ஃபர்ஸ்ட் பிரிக்கணும், அதுக்கப்புறம் ஜாதி ரீதியா பிரிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்கக்கூடிய பாஜகவினரோடு சேர்ந்து தமிழ்நாடு மக்களுக்கு எதிராக செயல்படுறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. நான் தமிழ்நாடு மக்களோட மக்களா இருந்து மக்கள் பணி செய்யணும்னு வந்திருக்கேன். அவங்களுக்கு எதிராக நான் என்னைக்கும் செயல்பட மாட்டேன்.
ஓகே ஓகே.
அதனாலதான் பாஜக இல்லை.
ஆக்சுவலா இந்த மாதிரி நான் வந்து தீர்க்கமா ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு யோசிச்சிங்க? ஏன்னா எக்ஸ்ட்ரீம் மன உளைச்சல் வேற இருந்திருப்பீங்க. ஒரு புதுசா ஒரு நம்பிக்கையை விதைச்சி, அதாவது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திக்கிட்டு ஒரு கட்சியில போய் இணைஞ்சிங்க, அங்கிருந்து வெளியில வந்துட்டீங்க. இந்த டெசிஷன் எடுக்கிறதுக்கு எவ்வளவு தாமதமாச்சு? திமுக தான் அப்படின்னு முடிவு பண்றதுக்கு யாரெல்லாம் ஆலோசிச்சிங்க? வீட்டுல எல்லாரையும் ஆலோசிச்சிங்களா?
ஆமா, நான் எடுத்தோடனே அம்மாட்ட கேட்டேன். அம்மாட்ட தான் ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி தாவேக்கால நான் பயணம் பண்ண சமயங்களே ஆகட்டும், அரசியல் களத்துக்கு வராத ஒரு சமயத்திலே ஆகட்டும், நான் அம்மாட்ட பெருசா அரசியலை பத்தி ஒரு விவாதம் எடுத்து வச்சது கிடையாது, இல்லாட்டி கேட்டது கூட கிடையாது. அவங்க அரசியல் பயணம் திமுகல எப்படி இருக்கு, எப்படி இருந்தது அப்படிங்கிறத.
ஆனா அவங்க என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, நான் அவங்க கிட்ட கேட்டது சுயமரியாதை இழந்து நீங்க எங்கேயாவது திராவிட முன்னேற்ற கழகத்துல இத்தனை ஆண்டு பயணிக்கிறீங்களே, எங்கேயாவது இழந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டப்போது அவங்க சொன்ன வார்த்தை, இல்ல, நான் எந்த இடத்துலயும் என்னோட சுயமரியாதை இழந்து மக்கள் பணி dravida munnetra kazhagam வழியா செஞ்சதே கிடையாது. எப்பவுமே வந்துட்டு என்னோட நிர்வாகிகள், என் கூட இருக்கிற நிர்வாகிகள் எங்களை எப்பவும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கும். ஒரு பெண்ணா எங்களை அப்லிஃப்ட் பண்ணுவாங்களே தவிர எங்களை டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு நிலை திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. இதை ஒருவேளை நீங்க என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தாலோ இல்லை நான் கேட்டிருந்தாலோ நான் தாவேக்கால போயிருந்திருக்க மாட்டேனோ அப்படிங்கிற ஒரு தாட் தான் இருந்தது. நான் ஒரே ஒரு ஆள்கிட்ட தான் ஆலோசனை கேட்டேன், அம்மா.
ம்.
அம்மா சொன்ன அந்த ஒரு வார்த்தை, சுயமரியாதை இழந்து நான் வேலை செஞ்சது கிடையாது திராவிட முன்னேற்ற கழகத்துல அப்படிங்கிறது எனக்கு அது ஒன்னே போதுமான ஒரு விஷயமா இருந்தது.
ஓகே. எக்ஸ்ட்ரீமா நீங்க வந்துட்டு மனம் உடைஞ்சு போனது ஏதாவது ஒரு அவதூறுகள்லயோ இல்லை விமர்சனங்கள்லயோ உடைஞ்சு போயிருப்பீங்க இல்லையா? அது என்னவா இருந்துச்சு? என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அந்த மாதிரியான ஆட்களுக்கு? ஏன்னா நிறைய பெண்கள் வந்துட்டு அரசியலுக்கு வரணும் அப்படிங்கறதான் எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா வரக்கூடிய பெண்கள்லாம் இப்படி வந்துட்டு அவதூறுகளை பரப்பி தடுத்தா வந்துட்டு அது ஆரோக்கியமான அரசியலா இருக்காது. இன்னைக்கு பெண்களை வெளியே கொண்டு வரதுங்கிறது வந்து பெரும் போராட்டமா இருக்கு. இடஒதுக்கீடுகளை வழங்கி இன்னைக்கு உள்ளாட்சிகள் 50% இடஒதுக்கீடு அப்படிலாம் கொடுத்து கொடுத்து தான் கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஆட்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? என்ன எக்ஸ்ட்ரீமா நீங்க சந்திச்சீங்க? அதை அப்படி சொல்லுங்க.
நான் எக்ஸ்ட்ரீமா சந்திச்சது அப்படிங்கிறது வந்துட்டு, அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு அவங்க வீட்டு பெண்ணை இந்த வார்த்தை சொல்லி நீங்க கூப்பிடுவீங்களா, எங்களை கூப்பிடுறீங்க இல்லையா, அது பர்டிகுலரா வைஷ்ணவிக்கு அதிகமா வந்த வார்த்தைகள் அதுவாக தான் இருக்கும்.
ஓகே.
அதான் நான் லிட்ரலா சொன்னேன், ப்ராஸ்டிடியூட் அப்படிங்கிற வார்த்தை போட்டு கமெண்ட் பண்றாங்க, அதை வந்துட்டு மார்ஃப் பண்றாங்க, இந்த மாதிரியான வார்த்தைகளை உங்க வீட்டு பெண்களை கூப்பிடுவீங்களா அப்படிங்கிறதான்.
ம்.
என்னோட இன்னொன்னு வந்துட்டு நான் அவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிற விஷயங்களை தாண்டி நியூட்ரலா ஒரு சில ஆளுங்க இருப்பாங்க இல்லையா, இதெல்லாம் அரசியல் களத்துல காமன் தானுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் எப்பவும் இருக்காங்க.
ஓகே. ம்.
அரசியல் களம் அப்படின்னாலே இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் இருக்கிறவங்களும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், அதை காமனா எடுத்துட்டு போங்க அப்படிங்கிற கருத்தையும் தாண்டி எனக்கு நாங்க ஏன் அதை காமனா எடுத்துக்கணும், இப்படியே காமனா எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லியே நீங்க இந்த மாதிரி அவதூறையும் ஆபாசத்தையும் பேசுறவங்களை ப்ரமோட் பண்ணி விட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து.
ம். ம். ம்.
அரசியலுக்குள்ள வரோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெண்ணா நாங்க இந்த அவதூறையும் ஆபாசத்தையும் வாங்கிட்டு தான் அரசியல்ல பயணிக்கணும்னு எந்த வித அரசியலமைப்பு சட்டத்துல எந்த வித ரூலுமே கிடையாது.
ம்.
அரசியலுக்கு வரோம் அப்படின்னா மக்கள் பணி செய்ய வரோம். இந்த ஆபாசத்தையும் அவதூறையெல்லாம் கேட்டுட்டு இருக்கணுங்கிற எந்த வித அவசியமும் கிடையாது.
ம். ம்.
இதான் நான் சொல்ற விஷயம். அண்ட் இன்னொன்னு, பெண்களுக்கு இதை எதிர்த்து பேசுங்க அப்படிங்கிறதான் நான் எடுக்கக்கூடிய கேள்வி. அவர் ஒரு ஒரு ஐடியில இருந்து எனக்கு அவதூறா ஒரு மார்க் வருது அப்படின்னா வந்துட்டு அதை வந்துட்டு எதிர்த்து பேசுங்க, அதுல டவுன் ஆயிராதீங்க. எதிர்த்து பேசுங்க அப்படின்னா நான் வந்துட்டு என்ன சொல்றேன்னா, கொள்கை ரீதியா திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருங்க அவங்களுக்கு அடிய.
ம்.
ஒருத்தவங்க உங்களை மார்க் பண்றாங்கன்னா நீங்க அவங்களுக்கு கொள்கை ரீதியான ஒரு பதிலா கொடுங்க.
அதை அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது நீங்க கண்டினியூஸா அவங்களை கொள்கை ரீதியா அவங்களுக்கே வந்துட்டு ஐயோ என்ன அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிரும். ஸோ பெண்களும் நிறுத்த வேண்டாம், போய்கிட்டே இருங்க. ஆனா இதை காமன்னு சொல்ற ஆட்களும் கொஞ்சம் அதை காமன்னு சொல்லாம இருங்க. அது வந்துட்டு பேசுறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜ்.
சரி, ரைஸ் அவுட் பண்ணுங்க, வாய்ஸ் வந்துட்டு நீங்க வெளியில பேசினாதான் ஒரு தீர்வு கிடைக்கும், அதை வந்துட்டு நார்மலைஸ் பண்ணாதீங்க அப்படின்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா. இப்ப வைஷ்ணவி பேசுனதுனால எங்கேயாவது ஒரு இடத்துல வேற ஏதாவது ஒரு இளம் பெண்ணுக்கு இவங்க இப்படி நிறைய பெண்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க, அதுல ஏதாவது ஒரு சில இடங்கள் குறைஞ்சிருக்கலாம் இல்லையா? வைஷ்ணவி கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட்னாலேயோ இல்ல வைஷ்ணவி வெளியில let out பண்ணனாலேயோ.
ஓகே, இப்ப நிறைய பேர் வந்துட்டு விஜய் அவர்கள் மீது விமர்சனம் வைக்கிறாங்க. அதாவது கட்சி பாரபட்சம் இல்லாம திமுகவா இருக்கட்டும், ஏன் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்களுமே வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு ஒருத்தருக்கு அரசியல் களத்துக்கு வராருனாக்கா அந்த விமர்சனங்களை தாங்கி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அது எத்தனை பெரிய தலைவர்களாக இருந்தாலும் சரி. அப்ப உங்களை வந்து கார்னர் பண்றதுக்கான ஒரே காரணம் வந்துட்டு நீங்க அந்த கட்சியில இருந்து விலகி போனதால மட்டும்தானா, இல்ல வேறு காரணம் இருக்கா? அந்த கட்சியில இருந்து விலகி போயிட்டாங்க, இங்க இருந்து போய் அங்க பேசுறாங்க அப்படிங்கறதா அவங்களுடைய புரிதலா இருக்கா? அங்க இருக்கக்கூடியவங்களுடைய புரிதலா இருக்கா?
நிச்சயமா அதுதான். ஏன்னா வந்துட்டு நான் அவங்க கட்சியில பயணம் பண்ணிட்டு அவங்க கட்சியே வெளியில வந்து பேசுறேன் அப்படிங்கறது, அவங்க கட்சியை மட்டும் நான் பேச கிடையாது. தவேகாவை பேசுற மாதிரி அதிமுகவையும் தான் நான் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கேன், பாஜகவையும் தான் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது இவங்க எனக்கு அரசியல் அப்படிங்கும்போது நாகரிகமான விவாதம் இருக்கணும் அப்படிங்கறதான் என்னோட ஆசை. அதுதான் வந்துட்டு ப்ராப்பரும் கூட. அப்படிங்கும்போது நான் தாவேகாவினர்கிட்ட எதிர்பார்க்கறது, நான் உங்களுக்கு கேள்வி கேட்கறேன் அப்படின்னா எனக்கு அதுக்கான ஒரு ஐடியாலஜிக்கலான பதிலா கொடுங்க, கருத்தியல் ரீதியா ஒரு பதிலடி கொடுங்க, நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கறதான் என் கேள்வி.
ஏன் அந்த கட்சியில இருந்து விலகிறத ஏற்பு, அந்த ஏற்பே இல்லையா அவங்களுக்கு? ஏன்னா இப்ப மாற்று கட்சியில இருந்து அவங்க கட்சியில சில பேர் இணைஞ்சிருக்காங்க, தலைமை பொறுப்புகள்லேயே இருக்கிறாங்க. அது முன்னாடி வந்துட்டு aadhav arjuna வந்து விசி கால பயணிச்சாரு, இப்ப அங்க போயிருக்காரு, சிடிஆர் நிர்மல்குமார் இருக்காரு. இப்படிப்பட்டவர்கள் அவங்க கட்சிக்கு மாறதை ரொம்ப இயல்பா எடுத்துக்கிறவங்க, அங்க இருந்து போறதை மட்டும் எடுத்துக்க மாட்டாங்களோ?
நிச்சயமாவே எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கறதான் உண்மை. ஏன்னா நாங்க உள்ள நடக்கிற விஷயங்களை வந்துட்டு வெளியில சொல்றோம் இல்லையா, இந்த தவறுகள் நடக்குது அப்படிங்கறத வெளியில சொல்லக்கூடாது அவங்களுக்கு.
ஓகே, டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாது இங்க இருந்து போயிட்டு
ஆமா, எக்ஸாக்ட்லி, டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாது உள்ள இருக்கிற விஷயங்களை. நீ போறியா எங்களை பத்தி எங்களை நீ டச்சே பண்ணக்கூடாது, தவெகவை நீ எக்ஸாக்ட்லி தவெகவை பத்தி நீ பேசவே கூடாது, நீ யாரை பத்தி வேணா பேசிட்டு போ, தவெகவை பத்தி நீ பேசக்கூடாது.
பேசாம அரசியல் பண்ணணும், மௌன அரசியல் பண்ணணுமா? பேசக்கூடாது.
அந்த ஒரு மென்டாலிட்டி தான் அவங்களுக்கு.
ஓகே, இப்ப திமுகவுக்கு வந்துட்டீங்க. திமுக மீது நிறைய விமர்சனங்கள் வைக்கப்படும், இன்னும் ஹார்ட் ஹிட்டிங்கா இருக்கும். டிவிகே வந்துட்டு புதிய கட்சி, அது வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு விமர்சனங்கள் வைக்கிறாங்க அப்படின்னும் போது திமுக 75 ஆண்டு கால ஒரு பாரம்பரியம் உள்ள கட்சி, பெரிய கட்சி தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில வந்துட்டு திமுக மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க? அதையெல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? திமுக பண்ண அந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்களா? எப்படி பதிலடி கொடுக்கறது அதெல்லாம் அந்த ஓரளவுக்கு அந்த புரிதலுக்குள்ள வந்துட்டீங்களா?
நிச்சயமா நான் வந்துட்டு நிறைய விஷயங்கள், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட் தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்க்கும்போது அது கலைஞர் ஐயா அவர்களோட காலகட்டத்தில் தான் அதிகமாக இருந்தது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் காலேஜஸ் பில்ட் பண்ணுறதாகட்டும், ஸ்கூல்ஸ் பில்ட் பண்ணுறதாகட்டும் அதிகமாக இருந்தது. அதாவது அவரோட ஆட்சி, அதாவது 1968ல இருந்து 76 வரைக்கும் தான் அதிகமான காலேஜஸ் பில்ட் ஆயிருக்கு. அதிகமான சேர்க்கை, அட்மிஷன் சேர்க்கை காலேஜஸ்ல, அதாவது ஸ்கூலை மட்டும் முடிச்சா போதும் அப்படிங்கிற நிலை கடந்து காலேஜும் படிக்கலாம் வாங்க அப்படிங்கிற ஒரு சூழலை அவர் தான் அமைச்சு கொடுத்தாரு அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அப்போ ஒன்னொன்னு படிக்கும்போது இவ்வளோ விஷயங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர்கள் செஞ்சிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது நிஜமாவே அது வந்துட்டு ஒரு கூஸ் பம்ப்ஸ் தரக்கூடிய ஒரு மொமெண்டா தான் இருக்கு. இத்தனை தமிழ்நாட்டுக்காக எவ்வளவோ விஷயங்கள்ல நின்றுருக்காங்களே அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான்.
ஓகே, நான் சொன்ன மாதிரி திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் தான் பல காலமா இந்த ஆட்சியில இருந்திருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அதிமுக தான் எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி. நிறைய விமர்சனங்கள் திமுக மேல வைக்கிறாங்க. குறிப்பா வந்துட்டு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஆக்சுவலா அவங்க அடுக்கி நிறைய விஷயங்கள் அடுக்குறாங்க. அதுல வந்துட்டு இந்த மது விலக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க, படிப்படியா விலக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் அடுக்கும்போது அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அந்த விமர்சனங்கள் எப்படி பாக்குறீங்க?
இப்போ மதுவிலக்கு அப்படிங்கும்போது இது தொடங்குனது அதிமுக ஆட்சியில தான். எம்ஜிஆர் அவர்கள் தான் வந்துட்டு டாஸ்மார்க் அப்படிங்கிற பேரும் கொண்டு வந்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா அவர்களோட ஆட்சி காலத்துல தான் வந்துட்டு அது கவர்மெண்ட் டேக் ஆஃப் பண்ணிப்பாங்க, கவர்மெண்ட் தான் அதை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலையை எடுத்துட்டு வந்தாங்க. அப்படி மதுவோட தொடக்க கட்டங்கள் எல்லாத்தையுமே இவங்களே வந்துட்டு அதை தூக்கி விட்டுட்டு இப்ப அவங்களே கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது அது நியாயமே கிடையாது. அண்ட் ரெண்டாவது, மதுவிலக்கு அவங்க ஆட்சியில, அதிமுக ஆட்சியில நிறைய பள்ளிகள் கல்லூரிகள் இருந்த அந்த ஒரு ரேடியஸ்ல தான் நிறைய மதுக்கடைகள் இருந்தது. அதை மூடுங்க அப்படிங்கிற கோரிக்கை வச்சுமே, அதை க்ளோஸ் பண்ணணும், அதை அங்கிருந்து இவாக்குவேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட் வச்சுமே திரு ஜெயலலிதா அம்மா அவர்கள் எந்தவித ஆக்ஷனுமே எடுக்கல. அதே ரேடியஸ்ல தான் அதிமுக ஆட்சி ஃபுல்லா மது கடைகள் இருந்தது. ஆனா திமுக ஆட்சியில அப்படின்னு நீங்க பார்க்கும்போது அது மேக்சிமம் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ரேடியஸ்ல இருக்கக்கூடிய நிறைய மதுக்கடைகள் இப்ப க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, அதை அங்கிருந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க சென்ட்ரலா பார்த்தீங்க, இந்தியா ஃபுல்லா பார்த்தோம் அப்படின்னா குஜராத்லலாம் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா நீங்க இப்போ நான் படிச்சது வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு பெட்டி கடையில கூட வந்துட்டு இல்லீகலா ஆல்கஹால் இருக்கு அப்படிங்கிறது, ஆல்கஹால் சப்ளை பண்றதாகட்டும், ட்ரக் சப்ளை பண்றதாகட்டும், இது எல்லாமே இருக்கு அப்படிங்கிறத நான் ஒரு ஆர்டிக்கல்ல படிச்சிருந்தேன். அப்போ அங்க அமல் விலக்கு, மது அமல் விலக்கு பண்ணியிருந்துமே இன்னுமே வந்துட்டு இல்லீகலா சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வெளியில தெரியறதில்ல அப்படிங்கறதான் உண்மை. ஸோ இங்கே அதுக்கான இனிஷியேட்டிவை நாங்க எடுத்துட்டு இருக்கோம். மெது மெதுவா அதுக்கான இனிஷியேட்டிவை தமிழகத்துல dravida munnetra kazhagam தலைவர் திரு mk stalin ஐயா அவர்கள் மெது மெதுவா அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதான். வைஷ்ணவியா ஒரு பர்சனலா ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு அது தனிநபர் ஒழுக்கத்துல இருந்து வர்றதானுங்க. எந்த கவர்மெண்ட்டும் போய் நீங்க வந்துட்டு வாங்க, இப்ப இருக்கிற கவர்மெண்ட் சொல்றேன், யாருமே போயிட்டு வாங்க நீங்க வந்துட்டு மது அருந்துங்க, ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது கிடையாது. தனிநபர் ஒழுக்கம். இப்ப என் வீட்டுல ஒரு ஆள் ஆல்கஹால் கன்சியூம் பண்றாரு அப்படின்னா நான் தான் அவரை நிறுத்தி வைக்கணும், நான் தான் அவருக்கு சொல்லி புரிய வைக்கணும். உங்க வீட்டுல ஒரு ஆள் ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்கன்னா அது நீங்க எடுக்க வேண்டிய ஒரு இனிஷியேட்டிவ். தனி நபரா எடுத்துதான் சமுதாயத்தை திருத்த முடியுமே தவிர நம்ம ஒருத்தங்களை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்றது அப்படிங்கிறது அது கரெக்ட் இல்லை.
நம்ம இவ்வளவு யோசிக்கிறோம். அப்போ ஒரு அரசு இயந்திரத்துல இயங்கக்கூடிய ஒரு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு முதலமைச்சரோ இல்லை வந்து முன்னாள் எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் வந்துட்டு இப்போ ஆட்சிக்கு வந்திருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்க இதையெல்லாம் வந்துட்டு கணக்குல எடுத்து தானே அந்த ஒரு விஷயத்தை வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க.
இல்ல, என்னோட பதில் என்னவா இருக்குன்னா அதோட இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கறதான். அப்கோர்ஸ் அது கொஞ்சம் கொஞ்சமான ரிமூவ்,
அது இந்த காலகட்டத்துக்குள்ள முடியாது அப்படின்றீங்களா? படிப்படியா மதுவிலக்குன்னு சொல்லியிருந்தாங்க, எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கலங்கிற மாதிரி அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா?
படிப்படியா மதுவிலக்கு
எந்த ஒரு ம்
எப்படி எந்த ஸ்டெப்ஸும் எடுக்காம இருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல இருக்கக்கூடிய அந்த ரேடியஸ்ல இருக்கக்கூடிய நிறைய மதுக்கடைகள் ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கு.
ம்
நான் இப்ப அதிமுகவோட பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்டே கேட்கிறேன், அவர் ஏன் வந்துட்டு பாஜகவை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டேங்கிறாரு? இன்னுமே நான் சொன்ன மாதிரி வட மாநிலங்கள்ல நிறைய இடத்துல என்னதான் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டிருந்தாலும் அதுல இருந்து வர வருமானங்கள் அக்கௌண்டபிள் ஆகிறது இல்லை. அதாவது அது அக்கௌண்டபிள் ஆனா அப்கோர்ஸ் மக்களுக்கு திருப்பியும் வந்துட்டு நம்ம ரெவென்யூவை ஜென்ரேட் பண்ணி மக்களுக்கான விஷயங்கள் பெனிஃபிட்காக பண்ணணும் இல்லையா, அன்அக்கௌண்டபிளா போகுது. அதையே வந்துட்டு கூட்டணி கட்சி அப்படிங்கிறதுனால அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்க மாட்டேங்கிறாரா? ஏன் அங்க கிரிட்டிசைஸ் பண்ணீங்களே, அங்க அவங்களுமே வந்துட்டு நிதி கொடுக்காதையும் அவர் கேட்க மாட்டார். எஸ்எஸ்சி நிதி பாஜக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றிய பாஜக அரசு கொடுக்கறது இல்ல. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்து ஒரு குரல் கூட எழுப்புறது கிடையாது. வரோம் அப்படின்னா வந்துட்டு கேம்பெயின் பிரச்சாரத்துல எல்லாத்துலயும் வந்துட்டு நாங்க உங்களுக்கு தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் வந்துட்டு புடவை கொடுப்போம், நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த விதத்துல ஒரு தேர்தல் வாக்குறுதியா நம்ம அதை எடுத்துக்க முடியும்?
ம். இல்ல, அது ஒரு சமூக நலத்திட்டம் தான், காலங்காலமா செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு என்னன்னாக்கா, இதை தாண்டி வந்து பல விமர்சனங்களை வந்துட்டு வைக்கிறாரு எடப்பாடி அவர்கள். குறிப்பா வந்துட்டு நிறைய வாக்குறுதியில கொடுத்துருக்கீங்க, கடன் ரத்து, விவசாய கடனா இருக்கட்டும், கல்வி கடனா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்துட்டு அடுக்கிறாரு, லைனா அடுக்கிறாரு இல்லையா? இதையெல்லாம் எப்படி திமுக ஃபேஸ் பண்ண போகுது? ஏன்னா நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க, நிறைய நிறைவேற்றப்படலைங்கிறது அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு. அது மக்கள் மத்தியில எடுபடுன்னு நினைக்கிறீங்களா? பாய் பாய் ஸ்டாலின்னு ஒரு முழக்கத்தை வேற வைக்கிறாரு.
எத்தனை வாக்குறுதிகளை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத ஏன் சொல்ல மாட்டேங்கிறார்? எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. இப்போ கலைஞர் உரிமை தொகை வாக்குறுதியுமே தேர்தல் வாக்குறுதியா தான் இருந்தது. விடியல் பயண திட்டம் அதுவும் வாக்குறுதி தான். இது எல்லாத்தையுமே நிறைவேற்றியிருக்காங்க.
ம்
அப்படிங்கும்போது இதுல பெனிஃபிட் ஆன நிறைய மக்கள் இருக்காங்க.
ஓகே, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நிச்சயமா கலைஞர் உரிமை தொகை திட்டத்திலேயே வந்துட்டு கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் மேல இருக்கிற மகளிர்கள் இப்போ உரிமை தொகை வாங்கிட்டு இருக்காங்க.
ம் ஓகே
அது இல்லாம நிறைய பேர் இப்ப எங்க வார்டுக்குட்பட்ட பகுதியிலேயே வந்துட்டு உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப் போட்டாங்க. கிட்டத்தட்ட 46 துறைகள்ல இருக்கக்கூடிய தேவைகள், அதாவது ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்றது, மகளிர் உரிமை தொகை, நான் முதல்வன் திட்டம், இந்த மாதிரி என்னென்ன திட்டங்கள்ல அவங்களுக்கான ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ அப்ளை பண்ணணுமோ அது எல்லாத்துக்குமே ப்ராப்பர் ப்ரொசீஜர்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஓகே. ம்
நிறைய பெண்கள் இன்னுமே கலைஞர் உரிமை தொகை எங்களுக்கு வேணும் அப்படின்னு நிறைய அந்த 1 கோடிக்கும் மேல இருக்கிற பெண்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
நாங்க இந்த 4 வருஷத்துல அது இல்லாம தனி நபரோட ஒவ்வொருத்தவங்களோட வருமானமுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா திரு mk stalin ஐயா அவர்கள் ஆட்சிக்கு வந்து 2021ஆம் ஆண்டு நிறைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கான அக்ரிமெண்ட்டை எடுத்தாரு.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட பொருளாதாரம் 10.31 லட்சமா அதிகரிச்சிருக்கு அந்த வருமானங்கள்னால.
ம்.
ஆனா அதே மாதிரி தனிநபரோட வருமானமும் அதனால இன்க்ரீஸ் ஆயிருக்கு, வேலை வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய தனிநபருக்கான ஒரு பெனிஃபிஷியலான திங்ஸை நிறைய பண்ணியிருக்காரு mk stalin ஐயா அவர்கள். ஸோ இதெல்லாமே மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே. ஓவராலா பார்ப்பாங்க, வெறும் ஒரு சில வாக்குறுதிகளை மட்டும் வச்சு தீர்மானிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய புரிதல் இருக்கு.
நிச்சயமா,
அப்படி எடுத்துக்கிறேன் நான்.
கண்டிப்பா.
ஓகே. என்னன்னாக்கா இந்த முழக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு சொன்ன மாதிரி அந்த மாதிரி எதிர்ப்பா ஒரு பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு இல்லையா, அந்த பிரச்சாரம் எடுபடுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒவ்வொரு தொகுதியா போய்கிட்டு இருக்காரு, ஆரம்பிச்சதே உங்க ஊர்ல தான். அது எஃபெக்டிவா இருந்துச்சா பாத்தீங்களா?
ஆமா,
என்ன மக்கள் முன்னாடி, ஏன்னா பயங்கர எழுச்சியா இருக்காங்க மக்கள் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி அவர்கள் சொல்றாரு. உண்மை உங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் கருத்து?
எழுச்சி அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க, அவர் சும்மா அடிச்சு விடுறாரு. ஆல் பாஸ் போட்டேன் அப்படிங்கறது எல்லாத்தையும் சொல்லி மறுபடியும் வந்துட்டு நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல ஆல் பாஸையும் ஒன்னா சொல்றாரு. ஆல் பாஸ், நான்லாம் ஆல் பாஸ்ல வந்த பொண்ணு தான். 10th standard நான் ஆல் பாஸ்ல தான் வந்தேன். அவர் கொடுக்கும்போது எங்களுக்கு அப்ப தெரியல, அது அப்படியே கடந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொரோனா பேட்ச், கொரோனா பேட்ச்ங்கிற பட்டம் தான் எல்லா இடத்துலயும் எங்களுக்கு கிடைச்ச ஒரு பட்டமா இருந்தது. நாங்க காலேஜ்க்கு அட்மிஷன் போட போகும்போதாகட்டும், 11th ஸ்டெப்புன்னு ஆகும்போதாகட்டும், இது எல்லாத்துலயுமே வந்துட்டு அந்த கொரோனா பேட்ச் நீங்க ஒரு மாதிரி உங்களுக்கு எதுவுமே தெரியாது, நீங்க 10th வந்துட்டு அப்படியே கடந்து வந்த ஆட்கள் அப்படிங்கிற ஒரு மனநிலையை தான் இந்த சொசைட்டி எங்களுக்கு கொடுத்தது. அப்ப அதனால நிறைய மாணவர்கள் நான் தொட்டுமே வந்துட்டு என்னடா இது ஒரு வேளை நான் எதுக்குமே எலிஜிபிள் இல்லையோ அப்படிங்கிற தோணெல்லாம் எனக்கு வந்தது உண்டு. இந்த மாதிரி நிறைய மாணவர்கள் அவர் கொடுத்த ஆல் பாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால எஃபெக்ட் ஆயிருக்காங்க. அவர் நினைச்சிருந்தா ஏதாவது ஒரு ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எடுத்திருக்கலாம். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்த நேரத்திலையும் கொரோனா அங்கங்க தென்பட்டு அங்கங்க ஸ்ப்ரெட் இருந்துட்டே தான் இருந்தது. அப்படி இருக்கும்போதும் எக்ஸாம்ஸ் நடந்தது. நான்லாம் எக்ஸாம் எழுதினேன் ப்ராப்பரா, அந்த ப்ரிகாஷனரி மெஷர்ஸோட நான் எக்ஸாம் ஹாலுக்கு போனோம், எக்ஸாம் எழுதுறோம். அப்போ இவரும் முயற்சி பண்ணியிருந்தா அதை பண்ணியிருந்திருக்கலாம். எங்களுக்குள்ள அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அவர் பில்ட் பண்ணியிருக்க வேண்டாமா இருந்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி மறுபடியும் என்ன நீங்க ஆட்சியில அமர வைக்கணும் அப்படின்னு கேட்கறதுங்கிறது அது சுத்த ஃபூலிஷா தான் இருந்தது.
ஓகே. அப்ப இது பெருசா எடுபடாதுங்கிறது உங்களுடைய கருத்தா இருக்கு.
நிச்சயமா மக்கள் மத்தியில மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. களத்துக்கே வராத தலைவருக்கு நம்ம வாக்குகள் போகணுமா, இல்ல வந்துட்டு புடவை கொடுக்குறேன் ஆல் பாஸ் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு தலைவருக்கு போகணுமா, பாஜகவோட கூட்டணியில இருக்கிற கட்சிகளுக்கு போகணுமா, இல்ல பிளவுவாத அரசியலை பண்ற ஒரு கட்சிக்கு போகணுமா, இந்த மாதிரி மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இல்ல மக்களோட மக்களா இருந்து மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுத்து ஒவ்வொருத்தனோட தனி வருமானத்தையும் அதிகரிச்சு கொடுத்த தலைவருக்கு போகணுமா அப்படிங்கறத மக்கள் நிச்சயமா தெளிவா தீர்மானம் பண்ணுவாங்க.
ஓகே. ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கு திமுக. அதாவது உறுப்பினர் சேர்க்கை நடத்துறாங்க. ஆக்சுவலா நீங்க ஓடிபி கேட்டு வந்து அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் ஓடிபிலாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தடை வாங்கியிருக்காங்க அதிமுக. அதை வந்து அவங்க சக்சஸா பாக்குறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்க ஆக்சுவலி வந்துட்டு களத்துல நான் போனதுண்டு. நான் போய் வந்துட்டு எங்க கான்ஸ்டியூவன்சிக்குள்ள இருந்த நிறைய வீடுகள்ல உறுப்பினர் சேர்த்தேன். மக்கள் ரொம்ப யோசிக்காம நாங்க திமுகல இருந்து வந்திருக்கோம், ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண உடனே யோசிக்காம ஓடிபி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கும். இவங்க இந்த அதிமுகவினர் இவங்களா ஏதாவது ஒண்ணு கிளப்பி விட்டுட்டு எங்களுக்கு எல்லாம் ஓடிபி கொடுக்க முடியாது, ஆச்சா போச்சான்னு கத்துறது அப்படிங்கிறது. ஏன்னா நாங்க தெளிவா சொல்லுவோம், இதுக்காக தான் உங்க ஓடிபி நாங்க கேட்கறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா அது ஓரணியில் தமிழ்நாடு நிக்கல.
அதனால உங்க உறுப்பினர் சேர்க்க நிக்கல, தானே நடந்துகிட்டு இருக்கு.
இன்னுமே நடந்துகிட்டே தான் இருக்கு, இப்பவும் நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ எங்க கான்ஸ்டியூவன்சிலலாம் கிட்டத்தட்ட 45%, 70%, 47 கிட்டலாம் அச்சீவ் பண்ணிட்டாங்க ஒவ்வொரு ஐ மீன் பூத்லேயுமே. ஸோ நல்லா தான் போயிட்டு இருக்கு. மக்கள் அதை பெருசா நினைக்கல, எதிர்கட்சிக்காரங்க தான் அது ஒரு பிரச்சனையா ஓடிபி ஜென்ரேட் பண்றது ஒரு பிரச்சனை அப்படிங்கிற ஒரு நிலை கொடுத்துருக்காங்க.
ஓகே. திமுக வந்து கடந்த ஒரு 10 ஆண்டுகளா 9 ஆண்டுகளா வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து இன்டாக்டான கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஒரு பலமான கூட்டணி 2019 தொடங்கினது இப்போ வரைக்கும் இருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணி வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இப்படி இருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? அந்த கூட்டணியோட சிறத்தன்மை இல்லாம இருக்காங்க இல்லையா, அது உங்களுக்கு பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததே உங்களுக்கு பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா அப்படி கூட சொல்லிக்கலாம். இவங்க பாஜகவோட என்னோட தனிப்பட்ட கருத்து, பாஜகவோட இவங்க சேர்ந்தது, அதிமுக சேர்ந்ததே வந்துட்டு அது ஒரு தனி பலம் தான் திமுகவை பொறுத்த வரைக்கும்.
ம்
இவர் என்னடானா வந்துட்டு அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி என்னன்னா நான் தான் வந்துட்டு முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு நோட் கொடுத்துட்டு இருக்காரு.
ம்
இதே அமித்ஷா அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சொல்லக்கூடியது கூட்டணி கட்சியிலிருந்து ஒருத்தங்க வருவாங்க, பட் அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அப்படின்னு அவர் எந்த இடத்துலயுமே குறிப்பிட கிடையாது. ஸோ இவங்களுக்குள்ளேயே ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்கு. அது இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு ஒரு மாபெரும் கட்சி எங்களோட கூட்டணிக்கு வரப்போகுது, அது வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளான், அதெல்லாம் நாங்கள் ரிவீல் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வச்சிருக்காரு.
நீங்க அச்சப்படலையா அதை பார்த்து?
எனக்கு இல்ல ஆல்ரெடி இருக்கிற கூட்டணியே வந்துட்டு இங்க உருப்படியா இல்லை அப்படிங்கிறதா என்னோட கருத்து.
உங்க கட்சி ம்
இதுல புதுசா ஒரு கட்சி அப்படிங்கும்போது நான் நினைச்சேன் என்ன கட்சியா இருக்கும்னா தாவேக்காவா இருக்கும், ஏன்னா அதை தான் அவரை பொறுத்த வரைக்கும் அது மாபெரும் கட்சி அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னு.
மாபெரும் கட்சி இல்லையா?
அது ஒரு ஒரு
அப்படி நம்பி சேர்ந்து அப்படிதான் நம்பி போய் சேர்ந்தீங்க நீங்க.
அது நான் தொடக்கத்துல நம்பி போய் சேர்ந்தேங்க. ஒரு அரசியல் கட்சி அதிமுகவோட பொதுச் செயலாளரா இருக்காரு, எனக்கு தான் தெரியல, நான் சாதாரண தொண்டன்னு ஒரு ஃபேன்களா போய் சேர்ந்தேன். ஒரு அரசியல் கட்சிக்கே வந்துட்டு இல்ல இல்ல எந்த கட்சின்னு சொல்லல, பட் ஸ்டில் சொல்றேன், ஒரு அதிமுகவோட பொதுச் செயலாளரா இருந்துமே அவருக்கு அந்த அறிவில்லையா, எந்த கட்சி வந்துட்டு மாபெரும் கட்சி, எந்த கட்சி ஒரு பிம்பத்தை கொடுக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிற அறிவு அவருக்கு இல்லையா என்ன?
அவர் எந்த கட்சின்னு சொல்லலை இன்னும்.
எனக்கு இல்ல.
பிம்பத்தை கொடுக்கக்கூடிய கட்சியா தான் நீங்க பாக்குறீங்க தவெகவை.
நிச்சயமா பிம்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியா தான் நான் பாக்குறேன்.
பெரிய அளவுக்கு வாக்கு சதவீதம் இருக்கிறதா பாக்கல.
சோசியல் மீடியால அவங்க தான் தான் 2020 எங்க களத்துக்கே வராம அவரு நான் தான் 2026 முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் வந்துட்டு போஸ்டர்ஸ் ஒட்டுறதாகட்டும், இந்த பெயிண்ட்ல எழுதுறதாகட்டும் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. களத்துக்கே வரலைங்க. கிட்டத்தட்ட 8 மாசம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. இரண்டாம் ஆண்டுக்குள்ள தொடங்கிட்டாங்க. 2 வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க கட்சி ஆரம்பிச்சு. 2 வருஷத்துல எத்தனை தடவை விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க களத்துக்கு வந்திருக்காரு?
சுற்றுப்பயணம் போக போறாரு இல்லையா இப்ப செப்டம்பர்ல இருந்து?
நான் இருக்கும்போதே ஜனவரியிலேயே வந்துட்டு ஜனவரி மாதத்துல போவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வெளியேறதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி இப்ப போவாரு அப்படின்னு சொல்லி கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். இப்ப வரைக்கும் என்ன இதுக்கு இப்ப வரைக்கும் பிளான் போயிட்டு இருக்கா அவரு சுற்றுப்பயணம் வர்றதுக்கு?
ஓகே.
அதெல்லாம் வரமாட்டாருங்க. நீங்க வேற, அவர் ஏசி ரூம்ல உட்காந்துப்பாரு. உட்காந்துட்டு நான் தான் 2026
ஓ, அவருக்கு அந்த ஹெசிடன்ஸ் இருக்கா? வெளியில மக்களை சந்திக்கிறதுக்கு ஹெசிடன்ஸ் இருக்கா?
நிச்சயமா ஹெசிடன்ஸ் இருக்கு. அதுக்கு ஒரு ஒரு
அப்படியெல்லாம் இருக்கிறவர் எப்படி அரசியல் கட்சி தொடங்கணும்னு ஒரு முனைப்பை காட்டுவாரு?
அது அவர் தான் கேட்கணும். எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்க தொண்டர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காரணமாகட்டும், இல்ல பேச்சாளர்கள் தவெகவை ரெப்ரசென்ட் பண்ணி இப்ப பேசிட்டு இருக்காங்க ஆகட்டும், கூட்டம் வருங்க, கூட்டம் கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறது.
கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியல.
என் கேள்வி என்னன்னா, கூட்டம் வரும் அப்படின்னு வந்துட்டு உங்களுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெரியலையா? கூட்டம் வரும், ஒரு நடிகர் வந்தா கூட்டம் வரும், மக்கள் வருவாங்க பாக்குறதுக்கு அப்படிங்கிற ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாம தான் நீங்க வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சீங்களா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் கிட்ட. அப்ப இது எல்லாத்தையும் நீங்க கன்சிடர் பண்ணி தானே ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்ப இதுக்கு என்ன ஒரு பதில் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்திருந்திருக்கணும்ல. க்ரௌட் ஃபார்ம் ஆகும், அதுக்கு நம்ம ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவர் யோசிச்சிருக்கணும். சும்மா இதை காரணத்தையே சொல்றது அப்படிங்கிறது அது எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியறதா இருக்கும்?
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
மீண்டும் ஒரு நல்ல விருந்தினரோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.